ஒரு மாடு கோச்சிக்கிச்சின்னு சொன்னா நம்புவீங்களா? நான் வந்துட்டு எங்க மாட்டாண்ட போயிட்டு கூப்பிடுறேன், வரவே மாட்டேங்குது. ஒரு மாதிரி திரும்பி திரும்பி போய்கிட்டே இருக்கு. என் மேல கோவமா இருக்குன்னு தெரியுது. பட் ஆனா என்ன கோவம்னு எனக்கு தெரியாம நின்று இருந்தேன். அப்பதான் என் தம்பிக்காரன் வந்து என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டான். அதான் எனக்கே தெரியலடா, என்கிட்ட முறிக்கணும் முறிக்கணும் போகுது, நான் என்னதான் பண்ணுவேன் இப்போ அப்படின்னு சொன்னதும், டேய் நீ அந்த கண்ணுக்குட்டிக்கு புஜ்ஜின்னு பேர் வச்சு அதை நீ அவங்க அம்மா கிட்ட சொன்னியாடா அப்படின்னு கேட்டான். இல்லன்னு சொன்னதுக்கு, டேய் அதான்டா கோச்சிக்கிச்சு அப்படின்ட்டான். அட ஆமாங்க, இங்க பாருங்க, நாங்க இந்த கண்ணுக்குட்டிக்கு அன்னைக்கு பேர் வைக்கும் போது மாடு பாருங்க எங்களையே பார்த்துக்கிட்டே இருந்திருக்கு, ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட. டேய் தம்பி இப்ப என்னடா பண்றது அப்படின்னு கேட்டதும், டேய் ஒழுங்கு மரியாதை போயிட்டு மாட்டு காலில் வந்து மன்னிப்பு கேளுடா அப்படின்ட்டான். ஓகேடா அப்படின்னு போயிட்டு காலில் வந்து நல்லா மன்னிப்பு கேட்டேன். இப்போ ஓகேவா, இப்பயாச்சும் என்ன மன்னிச்சிரு சாமி, உன்னோட பிள்ளைக்கு பேர் வச்ச விஷயத்தை நான் சொல்லாம போனது என் தப்பு தான், என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே மன்னிச்சிட்டேன் அப்படின்னு தலையாட்டுது. அப்பதாங்க எனக்கு ரொம்ப நிம்மதியா இருந்துச்சு.
என்னாச்சு கோச்சின்னு போற? என்ன எப்படி கோச்சுது?